என் அன்பார்ந்தவர்களே, எந்த காலத்தில் எந்த வியாபாரம் பண்ணணும், எந்த ஒரு சந்தர்ப்பத்தில் நம்ம வழிமுறைகளை மாற்றிக்கணும், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு காலத்தில் கொடி கட்டி பறந்த கம்பெனிகள் பொருட்களெல்லாம் இன்றைக்கி இல்லவே இல்லை. ஒரு டேப் ரிகார்டர் எடுத்துக்கோங்களேன், எவ்வளோ பெரிய கம்பெனியாக இருந்தது, எவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரியாக இருந்துச்சு. இன்றைக்கி டேப் ரிகார்டர் யார் வாங்க போகிறாங்க? அதே மாதிரி வாக்மேன் அப்படின்லாம் ரொம்ப விரும்பி வாங்குவாங்க. இன்றைக்கி வாக்மேன் கிடையாது. அப்போது அந்தந்த வியாபாரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு காலம் உண்டு. அந்த காலம் மாறும்பொழுது நம்ம வியாபாரத்தை மாற்றிக்கணும். இது காமன் சென்ஸ். சரி, இது எங்கே போய் கற்றுக்கலாம் இது மாதிரி கருத்துக்களைன்னா, கையில் வெண்ணெயை வச்சுக்கிட்டு நம்ம நெய் விளையாடிக்கிட்டு இருக்கோம். நான் பலமுறை சொல்லியிருக்கேன், வெறும் பாஸ் பண்ணுறதுக்காக மார்க் வாங்குறதுக்காக திருக்குறள் படிக்காதீங்க. இதில் வாழ்க்கை கல்வியுடைய பொக்கிஷமே இருக்குது. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது குறள் எண் நானூற்றி எண்பத்தி ரெண்டு, அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது, காலம் அறிதல். பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆர்க்கும் கயிறு. முதல்ல பொருளை பார்த்துடலாம். ஒருவன் காலத்திற்கு ஏற்றபடி தொழில் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்வது செல்வம் அவனை விட்டு நீங்காமல் கட்டி காக்கும் கயிறு போன்றது. திரு சேயோன் அவர்களுடைய பொருள். சரி, இது யாராவது செஞ்சுருக்காங்களா அப்படின்னா, நமக்கு தெரியாமல் எத்தனையோ பேர்கள்லாம் இருக்காங்க. இந்த திருக்குறளை அப்படியே அப்ளை பண்ணணும்னா அவர் தான் திரு கைலாஷ் கட்கர். என்னுடைய வானமே இல்லையில் கவர் ஸ்டோரியாக நான் எழுதினேன். அவரை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங் எபிசோட் பாருங்கள். அவர் நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸில் சதாரா என்ற மகாராஷ்டிராவில் ஒரு ஊரில் பிறக்கிறாரு. நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்பொழுது ஃபைனான்ஷியல் ரீசன் காரணமாக நைன்த்தோட ஒரு பள்ளிப்படிப்பை முடிச்சுக்கிறாரு. அவங்க ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி. படிப்பு வரல, ஆனால் சம்பாதிக்கணும், என்ன செய்யலாம்? ஒரு ரேடியோ மற்றும் கால்குலேட்டர் ரிப்பேர் பண்ணுற ஷாப்பில் போய் நானூறு ரூபாயில் சம்பளத்தில் அவர் சேர்றாரு. அந்த சர்வீஸை நல்லா கற்றுக்கிறாரு. அவரை முதலாளிக்கு ஒரு கண்டை ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால் இவருக்கு ஒரு புது கடையே திறந்து ஒரு இன்சார்ஜை போடுறாரு. ஆனால் கைலாஷ் கட்கர் யோசனை பண்ணுறாரு, கால்குலேட்டரு, ரேடியோ எத்தனை நாளைக்கு இது நம்ம கை கொடுக்க போது, மாறிக்கிட்டே இருக்கா இல்லையா அப்படின்னு அன்றைக்கி யோசனை பண்ணுறாரு. அவரும் அவருடைய பிரதர் சஞ்சய் கட்கர் ரெண்டு பேரும் பூனாவில் போய் பதினஞ்சாயிரம் ரூபாய் மூலதனத்தில் ஒரு சின்ன கடையை ஆரம்பிக்கிற ஒரு கராஜில்.
ரேடியோ ரிப்பேரும் வச்சுக்கிறாரு, கால்குலேட்டர் ரிப்பேரும் வச்சுக்கிறாரு. கூடவே ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு கம்ப்யூட்டரை வாங்குறாங்க. கம்ப்யூட்டர் சர்வீஸ் ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் ரேடியோ ரிப்பேர் பண்ணலாம், கால்குலேட்டர் ரிப்பேர் பண்ணலாம் இருக்கும்பொழுது இவங்க அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடுறாங்க. ஏன்னா எத்தனை நாளைக்கு ரேடியோ இருக்க போது, எத்தனை நாளைக்கு கால்குலேட்டர் இருக்க போது. அந்த எப்போ ஆரம்பிக்கிறாங்க? நைன்டீன் நைன்டி ஒனில் ஆரம்பிக்கிறாங்க. அந்த கம்ப்யூட்டர் சர்வீஸ் செய்யும்பொழுது பத்து கம்ப்யூட்டரில் ஏழு எட்டு கம்ப்யூட்டர் வைரஸ் அட்டாக் ஆயிருக்குன்னு வர்றாங்க. சரி, ஒரு யோசனை பண்ணுறாங்க, ஆஹா இப்படி ஒரு துறை இருக்கா அப்படின்ட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ரிசர்ச் பண்ணுறாங்க. ரிசர்ச் பண்ணி ஒரு ஆன்டி வைரஸ் சாஃப்ட்வேரை கண்டுபிடிக்கிறாங்க. எழுநூறு ரூபாய்க்கு விற்க ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொரு கஸ்டமராக வந்து இவங்களை பற்றி நல்லா சொல்கிறாங்க. வெளியில் போயிட்டு அடுத்த கஸ்டமர் வர்றாரு, அடுத்த கஸ்டமர் வர்றாரு. நைன்டீன் நைன்டி த்ரீல குயிக் ஹீல் டெக்னாலஜிஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. அந்த கம்பெனியுடைய பிஸ்னஸ் என்னென்னா ஆன்டி வைரஸ் சாஃப்ட்வேர். இன்றைக்கு அந்த குயிக் ஹீல் டெக்னாலஜிஸுடைய மொத்த வியாபாரம் கிட்டத்தட்ட முந்நூறு கோடி ரூபாய். ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து வியாபாரம் ஆரம்பித்து ஐம்பதாயிரம் ரூபாயில் ஒரு கம்ப்யூட்டர் ஆரம்பித்து ரேடியோ கேல்குலேட்டர் ரிப்பேர் ஒரு பக்கம் இருக்கட்டும், வரக்கூடிய காலங்களில் எதில் முக்கியமாக வியாபாரம் இருக்க போதுன்னு பார்த்து ஆரம்பிக்கிறாங்க. இன்றைக்கி அவங்கள்ட்ட எழுநூறுக்கும் மேற்பட்ட எம்ப்ளாயீஸ் ஒர்க் பண்ணுறாங்க. இருபத்தி மூணு மாநிலங்களில் அவங்க கம்பெனி இருக்குது. வெளிநாடுகள்லையும் அவங்க போய் வியாபாரம் பண்ணுறாங்க. இதுதான் இந்த திருக்குறள் சொல்லுது. பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆர்க்கும் கயிறு. ஒருவன் காலத்திற்கேற்றபடி தொழில் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்வது செல்வம் அவனை விட்டு நீங்காமல் கட்டி காக்கும் கயிறு போன்றது. ஒரு பசுமாடு வாங்குகிறோம், கயிறு போட்டு கட்டிடுறோம், அந்த பசுமாடு எங்கேயும் போகாது. அதே போல தான் you have to do business according to time. இதுதான் கைலாஷ் கெட்கர், சஞ்சய் கெட்கர் செஞ்சாங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த கதையை எடுத்து சொல்லுங்கள் குழந்தைகள்கிட்ட. இது போன்ற பொக்கிஷமெல்லாம் இந்த திருக்குறள் இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு திருக்குறள், ஒரு பொருள், ஒரு கதை. இப்போது நீங்கள் செய்கிற வியாபாரம், நீங்கள் இருக்க வேலையில் மாற்றங்கள் வரப்போகுதா? அப்போ நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? கைலாஷ் கெட்கரை போல், சஞ்சய் கெட்கரை போல் மாற்றங்களை கொண்டு வரணும்னா இந்த திருக்குறள் வழி நடந்துக்கங்க. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.